அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பந்தா முஹம்மது பஷீர் இவர் தன்னுடைய ஊரினுடைய சேர்மேனிற்கு உதவியாளராக இருக்கிறார். சேர்மேனுடைய ஃபைல்ஸை கொண்டு வர்றது, அவர் யார் இடத்துலலாம் கையெழுத்து வாங்க சொல்றாரோ அங்கே போய் கையெழுத்து வாங்கிட்டு வர்றது, திருப்பி அதை சேர்மேன்ட்ட கொண்டு வர்றது, அவருடைய பிரீஃப் கேஸை எடுத்துட்டு வர்றது, சேர்மேன் கார்ல இருந்து இறங்குனா காரை கதவை திறந்து விடுறது, சேர்மேனுடைய வீட்டிற்கான அந்த வெஜிடபிள்ஸை வாங்கிட்டு வர்றது, சேர்மேன் ஆஃபீஸ்ல இருந்து கிளம்பணுன்னு ஆஃபீஸை சரியா வந்து தொடச்சி டஸ்ட்பின்லாம் ரெடி பண்ணி பாத்ரூம் கழுவி விட்டு அதில் தேவையான பொருட்கள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, மேலும் ஆஃபீஸை வந்து பூட்டுறது, ஏசி ஹீட்ரு இதெல்லாம் அதனுடைய காலங்களில் சரியா வந்து மெயின்டைன் பண்றது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே செய்வது முகமது பஷீர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. மாதத்தினுடைய சம்பளம் அவருக்கு 8000 ரூபாயாக இருக்கிறது. அதிகமான வேலை, ஆனால் குறைந்த சம்பளம். அவருடைய தந்தையினுடைய வேலை இதுவாகத்தான் இருந்திருக்கு. அவருடைய தாயார் மட்டும் இருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி ஒரு ரொம்ப ஒரு மோசமான குவார்டர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டில் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பந்தா முகமது பஷீர் அவர்களுக்கு இன்னும் திருமணமாகாம இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சிறுவயது முதற்கொண்டே அவங்களுடைய தாயார் தன்னுடைய மகனை வளர்க்கும் பொழுதெல்லாம், என்னுடைய மகன் முகமது பஷீர் என்னை ஹஜ்ஜுக்கு கூட்டு போவான், என்னுடைய மகன் முகமது பஷீர் எனக்கு மக்காவையும் மதினாவையும் காண்பிப்பான் என்பதாக அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்தனால தன்னுடைய தாயை எப்படியாவது ஹஜ்ஜுக்கு கூட்டு போகணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவர் இருக்கிறார். சொற்ப வருமானத்துல திருமணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் அம்மாவை ஹஜ்ஜுக்கு கூட்டு போக முடியாது அப்படிங்கிற அந்த சிந்தனைனால ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த காசுல இருந்து மாதம் மாதம் 2500 ரூபா 3000 ரூபான்னு அவர் சேர்த்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இருக்கிறார். இவருக்கு பேர் பந்தான் ஏன் வந்துச்சு? பந்தா முகமது பஷீர்னா என்ன அப்படின்னா, பந்தாங்கிறது உருதுனுடைய ஒரு வார்த்தை, அடியான்னு அர்த்தம். யாராவது அவர்கிட்ட பேர் கேட்டாங்க அப்படின்னா, அவன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா, அவர் தன்னுடைய நெஞ்சில கை வச்சு குனிஞ்சு கொஞ்சம் மரியாதையா பந்தே கானா முகமது பஷீர்னு சொல்லுவாராம். இந்த அடியானுடைய பெயர் முகமது பஷீருங்க அப்படின்னு. அப்ப மக்கள் வந்து அதை கொஞ்சம் சிரிப்பா அதை எடுத்துக்குவாங்க. அதே சமயத்துல போக போக அவருடைய பேர் வந்து பந்தா முகமது பஷீர்னு ஆயிருச்சு. இதையும் அவர் ரொம்ப சந்தோஷமாக அவர் எடுத்துக்கொண்டாரு. எப்பயாவது ஏதாவது கையெழுத்து போட வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் பந்தா முகமது பஷீர்னே கையெழுத்து போடுவாராம். இந்த பணிவின் காரணத்தினால அவருக்கு பந்தா முகமது பஷீர் அப்படின்னு அந்த பேராயிருச்சு. குடும்பத்தினுடைய நிலை அப்படின்னு பார்த்தோம்னா, தந்தை இல்லை, ஒரு மூத்த சகோதரர் இருக்காரு. எப்பயோ அவர் வந்து வீட்டை விட்டு ஓடி போயிட்டார் வறுமையின் காரணத்தினால. சகோதரிகளும் ரொம்ப கடினமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க திருமணத்திற்கு பிறகு. இப்ப இப்படி ஒரு நெருக்கடியான ஒரு குடும்ப சூழல் தான். இப்படி காலம் கடந்து கொண்டிருக்கும் பொழுது 10 வருடத்துல 1,00,000 ரூபாய பந்தா முகமது பஷீர் சேர்க்கிறாரு தன்னுடைய தாயாரினுடைய ஹஜ்ஜிற்காக வேண்டி. விசாரிக்கும் பொழுதுதான் தெரியுது, ஒரு பெண் மஹரம் இல்லாம ஹஜ் செய்ய முடியாது, இன்னொருத்தரும் கூட போகணும் அப்படிங்கிறது தெரியுது. தன்னுடைய ஒரு தாயினுடைய அந்த ஹஜ்ஜிற்காக வேண்டி 10 வருடங்கள் சேர்த்தி இருக்கிறாரு. இன்னொரு நபர் தான் கூட போறது அப்படின்னு சொன்னா இன்னொரு 1,00,000 ரூபா என்ன செய்யணும், அவரு சேர்த்தணும். அப்போ ரொம்ப கடினமான ஒரு சிரமத்திற்கு ஆளாகிறாரு. சரி, யார்ட்டையாவது கடனாவது வாங்கிடலாமா, அம்மா வந்து ரொம்ப பலகீனமாயிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. கடனுக்காக வேண்டி கொஞ்சம் தேடுறார் முகமது பஷீர். இந்த சமயத்துல அவரோடு பணியாற்றக்கூடிய முகமது நயீம் அப்படிங்கிறவருடைய மகனார் மேல இருந்து பட்டம் விளையாண்டு அந்த சின்ன பையன் என்ன செஞ்சுட்டான், விழுந்துட்டான் கீழே. அவனுடைய தலைக்கு பயங்கரமான அடிபட்டுருச்சு. ஐசியூல அட்மிட் ஆயிருக்கிறாரு. நேரா வந்து பஷீர்கிட்ட அவர் கேட்கிறார், 2 லட்சம் ரூபாய் இதுக்கு தேவைப்படும், என்கிட்ட 1 லட்சம் ரூபா இருக்கு, உங்ககிட்ட 1 லட்சம் ரூபா இருக்குல்ல கொடுப்பான்னு சொல்லி கேட்கிறார். இப்ப முகமது பஷீர் கடுமையான ஒரு நிலை வருது. தன்னுடைய வாழ்வில் 10 வருடங்கள் சேர்த்து வைத்த ஒரு பணம் இங்கிட்ட அந்த நயீமுக்கு உதவி செய்யல அப்படின்னு சொன்னா அந்த பையன் வந்து பிழைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னொரு பக்கம் அந்த காசை கொடுத்துட்டா தன்னுடைய வயதான தாய் இன்னொரு தடவை ஹஜ்ஜுக்கு போறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். யோசிக்கிறாரு. நேரா வீட்டுக்கு போறாரு, அலமாரியை திறக்கிறாரு, 1 லட்ச ரூபாய் எடுத்து நயீமினுடைய கையில கொடுத்துட்டார். கொடுத்துட்டு நேரா பள்ளிவாசலுக்கு போறாரு. அல்லாட்ட துவா செய்றார், யா அல்லாஹ், என்னால் இயன்ற கடினமான முயற்சியை நான் செய்தேன் என்னுடைய தாயை நான் ஹஜ்ஜுக்கு கூட்டு போறதுக்காக வேண்டி. ஆனா நீ அதை நாடல, என்னுடைய நாட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பொறுமை என்னுடைய தாயாருக்கு நீ குர்ரா அல்லா அப்படின்னு சொல்லி அவரு சுருக்கமான துவா. ஆனா அதுல வலிகள் அதிகமாக இருக்கு. இங்கிட்ட இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சேர்மேனுடைய ஆபீஸ்ல அவங்க யாராவது 2 பேரை ஹஜ்ஜுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃபர் ஒன்று வருது. சீட்டு குலுக்கி போடப்படுது. அதுல 2 பேருடைய பேர் வருது, முகமது நயீம், முகமது பஷீர். முகமது நயீம் நேரா ஆபீஸுக்கு போறார். முகமது பஷீர் 10 வருடமாக தாயினுடைய ஹஜ்ஜிற்காக வேண்டி சேர்த்து வச்ச காசை எங்கிட்ட கொடுத்துட்டாரு. அவரு நான் வாலிபத்துல தான் இருக்கேன், இன்னும் இன்ஷால்லா எனக்கு காலங்கள் இருக்கு, நான் கண்டிப்பா போவேன். என்னுடைய முகமது நயீமினுடைய அந்த கோட்டாவையும் நீங்க என்ன செஞ்சிருங்க, முகமது பஷீருக்கு கொடுத்துருங்க, அவருடைய தாயாரும் அவரும் போயிட்டு வரட்டும். இதை கேட்டு சேர்மேனுக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. உடனே அவரும் ஒப்புக்கொள்றாரு. இந்த ப்ரொசீஜர் நடக்குது. முகமது பஷீர் தன்னுடைய தாயாரோடு ஹஜ்ஜிற்கு போகிறாரு. தாய்க்கு நல்ல ஹிதுமத் செய்யறாரு. ஹஜ்ஜில தன்னுடைய தாயாருக்கு இவர் செய்யற ஹிதுமத்தை பார்த்து அங்க கூட வந்த ஒரு குடும்பம் தன்னுடைய மகளை இவருக்கு திருமணம் செய்ய வைக்கிறதுக்காக வேண்டி முன் வர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அங்கேயே முடிவு செய்யப்படுது. ஹஜ்ஜிலிருந்து வந்த பிறகு அந்த பெண் முகமது பஷீர் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்கப்படுகிறார். முகமது பஷீர் அவர்கள் திருமணம் செய்த பெண் நல்ல அறிவுள்ள படித்த பெண்ணாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு 10 தையல் மிஷின் வாங்கி அவங்க வீட்டுல போடுறாங்க. அந்த மஹல்லாவில் இருந்த ஒரு 10 பிள்ளைகள் அதுக்கு வேலைக்கு அமர்த்துறாங்க. அவங்களே ஒரு சின்ன பொட்டிக்கு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. 10 வருடம் கழிகிறது. பந்தா முகமது பஷீர் மலிக் முகமது பஷீராக ஆகிறார். மலிக்னு சொன்னா எஜமான, எக்கச்சக்கமான மக்கள் அவர்கிட்ட வந்து வேலை செய்யறாங்க. மிகப்பெரிய கம்பெனியை அவர் உருவாக்குறாரு. வருடத்திற்கு 10 நபர்களை அவர் ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறார் என்பதாக அந்த சம்பவம் நிறைவாகுது. இன்னும் ஒரு நன்மை யாருக்காவது செய்தோம் அப்படின்னு சொன்னா அந்த நன்மைக்கான பகரத்தை அல்லாஹ் என்ன செய்வோம், அதை பன்மடங்காக கூட்டி அல்லாஹ் அதை நம்மளுக்கு தருவான். பந்தான்னு சொல்லி நம்மளை நம்ம வந்து என்ன செய்யணும் நினைக்கணும். அடியான்கிற எண்ணம் நம்மள்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுடைய பார்வையில அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் அதை மலிக்காக அல்லாஹ் அதை ஆக்குவான். அவர்களை எஜமானனாக அல்லாஹ் ஆக்குவான். இது அல்லாஹுவினுடைய தன்மை. அல்லாஹ் அதை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நீங்கள் ஒரு நன்மையை செய்தால் அதனுடைய கூலி நன்மையாகவே இருக்கும், நீங்கள் ஒரு தீமையை செய்தால் அதனுடைய கூலி தீமையாகவே இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய உதவியை பெறக்கூடியவர்களாக நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. சகலவிதமான தீமைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நிம்மதியான வாழ்வை தந்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது 12 வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது 15 வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு 2 முதல் 3 ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. 5 வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட 9361565644 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.